நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பெண்கள் கபடி போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்லல் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் அரண்மனை சிறுவயல் பகுதியில் மாபெரும் பெண்கள் மின்னொலி கபடி போட்டி நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியானது தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கோவிலூர் பரணிக்கிட்டு உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கபடி வீராங்கனைகள் கலந்து கொண்டும் சிறப்பித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.